தேடி தேடி கடனை தான் வாங்கி இருக்கேன்.
ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel.
ஏய் தமிழ் தெரியுமாடா? டேய் பையா.
சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, ஸோ காலையில் என் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா வெறும் லவ் மூடாக இருக்கிறாரு. நான் சொல்லுவாங்க பெரியவங்க, நான் அதை அசிங்கமாக பேச விரும்பலை, ஆனாலும் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் பாருங்க. சுற்றி அது எப்படி தமிழில் சொல்லி அந்த வார்த்தைக்கு என்ன வார்த்தை வரும்?
ம் சுத்தி சுத்தி கடன் வாங்கி
சூ சுற்றி கடன் வச்சுக்கிட்டு சுற்றி சுற்றி வரும். காலையில் ரொமான்ஸா ரொமான்ஸு பாருங்க. நம்ம காலையில் எங்கே உக்காந்துட்டு இருக்கிறோன்னு உங்களுக்கே தெரியும். ஃப்ரெஷ்ஷாகாம வந்து ஸோ காலையில் போய் அங்கே புது வீட்டில் போய் தூங்கி எழுந்துச்சி வந்தோம் இல்லையா, அதனால் அப்படியே வந்து நம்ம கடை திறந்துட்டோம். ஸோ இவர் போய் ஃப்ரெஷ் ஆகுனா தான் நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆக முடியும். ஸோ கொஞ்ச நாள் நமக்கு கஷ்டம் இப்படி தான் இருக்கும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்படாத எதுவுமே கிடைக்காது, கஷ்டப்படுறது எதுவுமே நினைக்காது.
கஷ்டப்படாம எதனா கிடைச்சிருமா உனக்கு?
கல்யாணம் நம்ம கடையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நான் பேசிகிட்டே இருக்கும்போது வீடியோ வந்து கட் பண்ணிட்டேன், ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். ஓ இனிமேல் நம்ம என்னென்ன பண்ணுறோம், மூச்சு வாங்குது இரநூறு, என்ன பண்ணுறன்றதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே ஆல்ரெடியாக வந்தாயிடுச்சு நம்ம.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு, வீட்டுக்குள்ளே வந்தாச்சு.
ஆமாம், அனீஷ் பாப்பா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தூங்கி ஏஞ்சி குழந்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காலைல தூங்குறான் ஒரு இடத்துல, அவன் விக்ரம் ஒரு இடத்துல தூங்குறான். ஸோ ஓகே பாய் மக்களே. நான் சாமான் தேய்க்காதேன்னு சொல்கிறேன், என்ன சொல்கிறாரு, எனக்கு மூடு சரியில்லை அதனால தேய்க்கிறேன்ற. நான் நல்லா தான் இருக்கிறேன் சரிங்களா, பார்த்துக்குங்க நீங்களே. அப்புறம் என்ன அண்ணாக்கு சாமான் கழுவ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் நினைப்பீங்க. என் மூடு சரியில்லை, எனக்கு சாமான் கழுவ கொடு, அப்போதான் என் மேலே மூளை வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த நீங்களும் இந்த மாதிரி மூடு சரியில்லைன்னா உங்கள் வீட்டில் சாமான் தேய்ச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
மூட்ல நல்லா தான் இருக்குது, மைண்டு சரி வேலை செய்யல.
அதனால எனக்கு எந்த வேலையும் இல்லை, இந்த வேலையாச்சும் கூட நான் செய்கிறேன் அப்படின்ற. நானாக வந்து அவர் செய்யணும்னு சொல்ல வானான்னாலும் கேட்க மாட்டேன்றாரு சரிங்களா. பரவாயில்ல, ஹெல்ப் பண்ணுறாரு. நிறையா வேலை இல்லை நம்ம வீட்டில், அதனால வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. டீ எல்லாம் காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நம்ம ஏழு மணி ஆயிடுச்சு, இப்போ தான் வந்து காஃபியை நான் டீயை போட போகிறேன்னு இப்போ தான் பால் வச்சுருக்கிறேன். இனிமேல்ட்டு தான் நம்ம வந்து குடிக்கணும்.
இதுக்கெல்லாம் காரணம் யார் சொல்லு?
யார்?
நீயே சொல்லு.
மணி அண்ணாதான். மணி அண்ணால தான் வரல வருது.
அவரு நம்மள செய்ய சொல்ல, உதவியா இருங்கன்னாரு.
ம்
இல்ல கொஞ்சம் கொஞ்சம் வேலை நம்ம செஞ்சுக்கணுங்க அப்படின்னாரு. ம்
அதனால தான் நீ செய்கிறியா திருந்தி?
நான் திரு நானே தப்பு பண்ண திருந்ததுக்கு.
இல்லை நீ வேலையெல்லாம் செய்ய மாட்டியே, அதுக்கு சொல்கிறேன்.
ம்
வேலைன்னா உன் வேலையை மட்டும் பார்ப்பேன், எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேல்ல. ஐயோ ஐயோ ஐயோ
பழைய வீட்டில் பால் பொங்குது.
என்னங்க புது வீட்டில் தான் எல்லாம் பால் காசுவாங்க, அங்கே பொங்கும் போதே ஆஃப் ஆயிடுச்சு. இங்கே வந்து சரி ஓகே நான் விட்டுட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஐயோ காலையிலே ஊதவே முடியலங்க.
அதான் எப்படி ஊதிட்டிய?
ஆமாம் ஊதிட்டு கீழே ஊற்றி விட்டேன்.
ம், அதான் இப்படி ஊத்திட்டியடி ஊதி.
ம்
இதோ அதான் இப்படி ஊத்திட்டியா? இதோ இப்படி.
அவ்வளோ குண்டாவா வைக்க ஆயிட்டேன் நான்.
ம் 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 ம்
ஆ ஆ மக்களை அவ்வளோ குண்டாவா இருக்கிறேன். எனக்கு என்னவோ அப்படிலாம் தெரியல. என் ட்ரெஸ் எல்லாம் இருக்கிற ட்ரெஸ் அப்படியே தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது, ஒன்றும் டைட்லாம் இல்லை. அதுவே எனக்கு லூஸாக இருக்குது, டைட் பிடிக்கணும்னு. என் வீட்டுக்காருக்கு நான் நைட்டியாக போட்டுன்னு இருக்கிறேன்ல, அதனால குண்டாவே தெரியுறேன் நான். அவன் சுடிதார் போட்டேன்னா நீ குண்டாலாம் இல்லடி, ஸ்லிம்மாக தாண்டி இருக்கிறேன் அப்படின்னாரு. ஒரு இடத்துல நம்ம டீ, ஒரு இடத்துல பால், ஒரு இடத்துல சாமான், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதுக்காக போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி காலையில் கல கல கலக்கலன்னு நமக்கு வேலை முடியுது. நீங்களும் இந்த மாதிரி வேலை முடிச்சிங்களா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போகும்போது அழுக்கு துணி எடுத்துகிட்டு போகக்கூடாதுல்ல, சுத்தமாகிட்டு தானே போகணும். அதனால வந்து இனிக்கும் நாளைக்கே நாளைக்கே இனிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். சாமா பார்த்தீங்களா, என் வீட்டுக்காரர் சுத்தமாக கழுவுறாரு பாருங்க. அம்மி அரைக்கணும் அம்மி அரைக்கணும் மாமா. அப்படியே எனக்கு கொஞ்சம் குளிப்பாட்டி கூட விட்டுரு, ஒரு வேலை முடிஞ்சிடும். ஆ குளிப்பாட்டிறியா எனக்கு? வேணாம் வேணாம், அந்த வேலையெல்லாம் உங்ககிட்ட கொடுக்கக்கூடாது. முடிச்சுட்டு அப்படியே அனீஷ் பாப்பாவுக்கும் ஸ்கூல் கிட்டுன்னு போய் விடுறதுக்காக கிளம்பிட்டாரு. அனீஷ் பாப்பா பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு டீ பிஸ்கெட்டு ஒரு ஆப்பிள் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறாரு. டிஃபன் எதுவுமே வேண்டாமா அவருக்கு, ஒரு மாதிரியா இருக்குதான். பாய் சொல்லு. எல்லாம் வெளியே முடிச்சுட்டு துணியெல்லாம் துவச்சி போட்டுட்டு, ஸோ இன்றைக்கி ஃபுல் பிளாக் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோலாம் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வரும், ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ கடைக்கு வேறு போக வேண்டியது வேலை இருக்குது, தக்காளியும் வெங்காயம்லாம் வாங்கிட்டு வரணும் போயிட்டு. ஸோ வீட்டில் எதுவுமே இல்லை. நம்ம எல்லா அடி எல்லா வீடியோவும் நான் சொல்கிறது அதுதான். ஸோ நம்ம வீடு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கேலி பண்ணுறதுனால எதுவுமே இன்னும் நாங்கள் வாங்கி வைக்கல. இனிமேல்ட்டு தான் ஒன்று ஒன்றா போய் வாங்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக தான் நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க.
ஓகே மக்களே, நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உக்காந்துட்டோம். இப்போ கடைக்கு போக போகிறோம். இந்த விளாக் இதோட முடிச்சிடும். என்ன ஷானு நைட்டி நைட்டிலே வீடியோ போடுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு மேக்கப் பண்ணுறதுக்கெல்லாம் நேரம்லாம் கிடையாது. நம்ம இப்படி தான், ஷானு இப்படி தான், வீவா அப்படி தான், சரிங்களா? ஸோ அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி என்ன பண்ணுறோம் என்ன செய்கிறோன்ற இந்த விளாகை ஃபுல்லாக போட்டிருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை பாய். இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.